அனைவருக்கும் வணக்கம் மக்களே. டிஆர்பிலேருந்து நமக்கு திருப்பத்தூர் மாவட்டத்துக்கான ரேஷன் கடை RESULT வந்து கடந்த வாரம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்த மாவட்டங்களுக்கு என்னைக்கு விடுவாங்கன்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து அடுத்து இந்த மாவட்டத்துக்கு விடுவாங்கன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியல் நியூஸும் வந்து வெளியிடலை. இப்போ கடைசியாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுவாங்கன்றது அதிகாரப்பூர்வமாக இல்லை, ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பகிர்ந்துக்க போகிறோம். அதை தொடர்ந்து வந்து நம்ம டிஆர்பி இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அதாவது ஒன் பை ஒன்னா என்னைக்கும் தேதி குறிப்பிடாமல் ஒன் பை ஒன்னா விடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரிசல்ட்ஸ் வந்து ஆல்ரெடி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவங்க மேலிடத்துல கொடுக்கக்கூடிய பர்மிஷனை பொறுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாங்கள் விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களுக்கு வந்து அடுத்த ஒரு தினங்கள்ல வந்து விடுவோம். அதாவது இப்போ வரக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் இருக்கிறதாகவும் இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வட்டாரங்களில் அவங்க ஆஃபீஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய மாவட்டத்தில் வந்து இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த சேல்ஸ்மேன்ஸ் கிட்டலேருந்து எல்லாரும் வந்து கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னைக்கு விடுவீங்க எங்களுக்கு ரிசல்ட்டுன்ட்டு. நிறைய மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டுறாங்க, அதாவது எடுக்கவே மாட்டுறாங்க. ஓவராக கால்ஸ் வர்றதுனால அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலன்ட்டு கேட்குறாங்க. இது நமக்கு நெருங்கிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட கேட்கும்பொழுது இதற்கான இது ஆணை வந்து மேலிடத்துலேருந்து வரும்போது நாங்கள் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். பட் ரிசல்ட்ஸ் வந்து அனைத்துமே ரெடியாக இருக்கிறதாகவும் தான் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு கிடைத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, இந்த மாவட்டங்களில் மட்டும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் முதல்ல இவங்களுக்கு விட்டுட்டு அடுத்த மாவட்டங்களுக்கு விடப்படுன்ற மாதிரியான செய்திகள் வந்து கூறப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா இந்த மாவட்டங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து விடுவாங்க. ஸோ வந்து எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, எப்போ விடுவாங்க எப்போ விடுவாங்கன்ட்டு. இப்போதைக்கு கிடைச்சிருக்க தகவல் பார்த்தீங்கன்னா இதுதான் கிடைச்சிருக்கு. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனால் வந்து அனைத்துமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கூடிய விரைவில் நமக்கு இது விடப்படும். அது முடிஞ்சதுக்கப்புறம் எஸ்ஆர்பிக்கான கால்ஃபரும் கண்டிப்பாக வருன்ற மாதிரி தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷனுக்குள்ளார எஸ்ஆர்பியும் வந்து தேர்வு வந்து வைக்கிற மாதிரியான முடிவில் தான் இருக்காங்க. ஆல்ரெடி ஜனவரி மாதமே வந்து எஸ்ஆர்பிக்கான கால்ஃபர் வந்திருக்கணும். இந்த காரணமாக வந்து ரொம்பவே தள்ளி போயிட்டு இருக்கு. ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு அடுத்தது எஸ்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்ன்ற எதிர்பார்ப்போட தான் இருக்கிறோம்.
இதோட அடுத்து ஏதாவது ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் கிடைச்சுன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம அப்டேட்டும் பண்ணுவோம். கீழே குரூப்போட லிங்க்கும் கொடுக்குறேன். அதில் ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதில் அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.